Good morning, friends. Um, welcome to another video from Providence Clinic. I am Doctor Jason Ambrose, neurologist. I'm going to talk about the evolving trends in uh, diabetic diet. நம்ம ஏஜ் ஆஃப் இன்ஃபர்மேஷனில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். Unfortunately it's also the age of misinformation. நமக்கு சோஷியல் மீடியாவில் ஒன்றுக்கு ஒன்று முரணான தகவல்கள் பல திசையிலிருந்தும் கிடைக்கும் போது ஒரு குழப்பம் வரலாம். இதை பற்றி நிறைய பேர் எனக்கு சந்தேகம் கேட்டிருக்காங்க. ஸோ அஸ் அ ஃபிசிஷியன் என்னோட எய்ம் வந்து to provide balanced view regarding diabetic diet. அதுக்கு முன்னால் ஒரு கொஞ்சம் பேசிக்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். Nutrition சயின்ஸில் ஒரு கோர் கான்செப்ட் என்னென்னா, ஊட்டச்சத்துக்களை மூணு வகையாக பிரிக்கலாம். Macro nutrients, micro nutrients, trace elements அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ரோ நியூட்ரியன்ஸ் என்னென்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட், மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். மாவுச்சத்துனா கார்போஹைட்ரேட் அண்ட் ஃபேட் வந்து எனர்ஜி ப்ரொடியூசர்ஸ், ப்ரோட்டீன் வந்து புரதச்சத்து, பாடி பில்டர் அப்படின்னு படிச்சிருப்போம். இதில் இந்த கார்போஹைட்ரேட்டோட பிரேக் டவுன் ப்ராடக்ட் தான் குளுக்கோஸ். அந்த குளுக்கோஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் நம்ம உடம்புல இன்சுலின் ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த இன்சுலின் ஹார்மோன் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணாத கண்டிஷனை தான் நம்ம டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மேக்ரோ நியூட்ரியன்ட்னு ஏன் சொல்கிறோம்னா, அந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து நமக்கு நிறையா தேவைப்படும், கிராம் கணக்கில் தேவைப்படும். அதான் மேக்ரோ அர்த்தம், அதுதான். அடுத்தது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னா அயன், ஜிங்க்கு, கால்சியம் அந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் வந்து நமக்கு மில்லிகிராம் கணக்கில் தேவைப்படும். அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ட்ரேஸ் எலமெண்ட்ஸ். ட்ரேஸ் எலமெண்ட்ஸ்னால் அதோட கம்மியாக, மில்லிகிராமோட கம்மியாக மைக்ரோகிராம் கணக்கில் தேவைப்படும். அந்த விட்டமின்ஸு, அயோடின் அந்த மாதிரி சில நியூட்ரியன்ஸ் இருக்குது. விட்டமின்ஸ்லாம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு எத்தனை பேருக்கு தெரியும்? மைக்ரோ நியூட்ரியன்ஸையே தேடி தேடி ஓடுற மக்கள் இருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு ராங் அப்ரோச். ஸோ கரெக்டான அப்ரோச் என்ன அப்படின்னா, முழுமையான ஆரோக்கியமான உணவுகள், ஹோல் ஃபுட்ஸ் அப்படிங்கிறதுல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். மேக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு என்ன ப்ரொபோர்ஷனில் தேவைப்படுது அப்படின்னா, ட்ரெடிஷ்னலாக என்ன சொல்லுவாங்கன்னா, கார்போஹைட்ரேட்ஸ் ஒரு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கணும், ஃபேட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கணும், ப்ரோட்டீன் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஜென்ரலைஸ் ரூலாக சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒவ்வொருத்தர் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்றாப்புல. இப்போ ஒரு ரொம்ப ஆக்டிவான பர்சன், ஒரு கட்டட வேலைக்காரர் அல்லது விவசாயி அப்படின்னா அவருக்கு நிறையா கார்போஹைட்ரேட்ஸ் தேவைப்படும். அதே நேரத்தில் உட்காந்து வேலை பார்க்குற ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கர் அல்லது டாக்டர் அந்த மாதிரி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு கம்மியாக தேவைப்படும் கார்போ கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ நம்ம வந்து டயட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன அப்படின்னா, முழுமையான ஹோல் ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் அல்லது ரிஃபைன்ட் ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து ஆகிய ஊட்டச்சத்துக்கள் எந்தெந்த உணவில் நிறையா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. மாவுச்சத்து எந்தெந்த ஹோல் ஃபுட்ஸில் இருக்குது? காய்கறி, கீரைகள், கோதுமை போன்ற தானியங்கள், கேப்பை, கம்பு, சோளம் போன்றவற்றில், மேலும் கடலைகள், இதிலெல்லாம் மாவுச்சத்து இருக்குது. இதெல்லாம் ஹோல் ஃபுட்ஸு. இதெல்லாம் ஹோல் ஃபுட்ஸாக இருக்கிறனால டைஜஷன் ஸ்லோவாகும். அது சாப்பிடும்போது டக்குன்னு சுகர் கூடாது, ஸ்லோவாக தான் சுகர் கூடும். அதே நேரத்தில் மாவுச்சத்து எந்தெந்த ப்ராசஸ்ட் ஃபுட்ஸில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா இந்த நூடுல்ஸு, பாஸ்தா அப்படின்லாம் இப்போ சாப்பிட்றாங்க. அதே நேரத்தில் white rice, that's also kind of processed food. ரொம்ப ரிஃபைன்டு ஃபுட்டு, ப்ராசஸ் ஃபுட்டு அப்படின்னு பார்த்தா மாவுச்சத்தில் சுகர் சொல்லலாம். சுகர், கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப ப்ராசஸ்ட் அண்ட் ரிஃபைன்ட் ஃபுட்ஸு. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு கூடிரும் சுகர். ஸோ சில பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, சீனிக்கு பதிலாக கருப்பட்டி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், கருப்பட்டியும் சீனி தான். அதெல்லாம் ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊட்டச்சத்துக்கள், இரும்பு சத்து, பொட்டாசியம் சத்து அந்த மாதிரி கொஞ்சம் சேர்ந்துருக்கு. ஆனால் கருப்பட்டியும் சீனி தான், சுகரை கூட்ட தான் செய்யும், கம்மியாக தான் எடுக்கணும். மேக்ரோ நியூட்ரியன் பார்த்தீங்கன்னா ஃபேட், கொழுப்பு சத்து. இப்போ ஃபேட் வந்து எந்தெந்த ஹோல் ஃபுட்ஸில் இருக்குது அப்படின்னா நட்ஸு மெயினாக, இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் அந்த மாதிரி நட்ஸில் இருக்குது. முட்டை, தேங்காய் எல்லாத்துலேயும் ஃபேட்ஸ் இருக்குது. ஸோ ஃபேட்டுக்கும் ப்ராசஸ்டு ஃபுட் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம் இருக்குது. நெய், கீ, பட்டர் எல்லாம் ப்ராசஸ்டு ஃபார்ம் ஆஃப் ஃபேட்டு. இதில் இருக்கிறதுல மோசம் என்னன்னு கேட்டால் ரிஃபைன்ட் ஆயில். ஸோ ரிஃபைன்ட் ஆயிலில் பொரிச்ச சிக்கன், இந்த ஃப்ரைட் சிக்கன் அப்படின்லாம் இருக்குல்ல, ஃப்ரைட் சிக்கன், பொரிச்ச மீன், வடை, இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்த மேக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ப்ரோட்டீன். இந்தியன் டயட்டில் மெயின் கிரிட்டிசிசமே ப்ரோட்டீன் சரியாக இல்லை அப்படின்னு தான் நிறையா பேர் சொல்லுவாங்க. இந்தியன்ஸ் ரைஸ் நிறையா சாப்பிட்றாங்க, ப்ரோட்டீனே கம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் ஹெல்த்தி ப்ரோட்டீன்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணும். ப்ரோட்டீன் எதுலலாம் இருக்குது அப்படின்னா முட்டை, மீன், சிக்கன்லலாம் இருக்குது. வெஜிடேரியனாக இருந்தால் பயிறு, பீன்ஸு, பட்டாணி அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஹோல் ஃபுட்ஸு. ஸோ இந்த மாதிரி டயட்டில் எது எது நல்லது, எது எது நல்லது இல்லை அப்படின்னு நமக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறதுக்கு வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்குது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஏடிஏ, ஏஹெச்ஏன்னு சொல்லுவாங்க, American Diabetic Association, American Heart Association. அது மாதிரி இந்தியாலையும் ஆர்எஸ்எஸ்டிஐன்னு டயபெட்டிஸ்க்கான நிறுவனம் ஒன்று இருக்குது. அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. எது எது நல்லதுன்னு சொல்லி பரிந்துரைகள், ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. ஆராய்ச்சியில் புது கண்டுபிடி புது கண்டுபிடிப்புகள் வந்துச்சுன்னா அதை சேர்த்து விடுவாங்க. அதாவது வருஷக்கணக்காக ஒரே ரெக்கமெண்டேஷனை சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சா ரெக்கமெண்டேஷனை மாற்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாடிஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு ட்ரெண்ட் நம்ம கண்ணு முன்னால் பார்க்குறது என்னென்னா, ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் டயபெட்டிக்ஸ்னால் என்ன பண்ணுவாங்கன்னா கேலரிஸ் கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஃபுட்லேயும் எவ்வளோ கேலரிஸ் இருக்குது, ரைஸ் எல்லாம் மெஷர் பண்ணுறதுக்கு கப் சைஸ் வச்சுருப்பாங்க. காஃபியில் ஐம்பது கேலரி, வாழைப்பழத்தில் எண்பது கேலரி அப்படின்னு நிறையா ஃபார்முலாஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஃபார்முலாஸ் படி ஐடியல் பாடி வெயிட் இவ்வளோ இருக்கணும், பாடி மாஸ் இண்டெக்ஸ் இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் மேக்ஸில் வீக்காக இருக்கிறவங்கலாம் அதை ரொம்ப ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ வந்து அந்த ட்ரெண்ட் வந்து ஸ்லோலி சேஞ்சிங்.
அதில் ஒரு ரெண்டு இதை பற்றி நான் பேச போகிறேன். அதாவது கேலரிஸை ரொம்ப கவுண்ட் பண்ணாமலே கேலரிஸை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு வகையான ப்ராக்டிசஸ் இப்போ வந்திருக்கு. அதில் ஒன்று வந்து டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஈட்டிங் அல்லது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா அதை ரெண்டாக பிரிப்பாங்க, ஈட்டிங் விண்டோ, ஃபாஸ்டிங் விண்டோ. சில பேர் டுவெல் டுவெல் ஹவர்ஸாக பிரிப்பாங்க, twelve hours eating window, twelve hours fasting window. அவங்க பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடுவாங்க, பன்னெண்டு மணி நேரம் அதாவது நைட்டு பன்னெண்டு மணி நேரம் சாப்பிட மாட்டாங்க, அதான் அவங்க ஃபாஸ்டிங் விண்டோ. சில பேர் வந்து கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பதினெட்டு மணி நேரம் ஃபாஸ்டிங், ஆறு மணி நேரம் ஈட்டிங், அந்த மாதிரி பிரிப்பாங்க. இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிற டெக்னிக்னால நிறைய பேருக்கு டயபெட்டிக் கண்ட்ரோல் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது, நல்ல வெயிட் லாஸ்லாம் ஆகுது. இன்னொரு பாப்புலரான டயட்டு இப்போ என்னென்னா கீட்டோஜெனிக் டயட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கீட்டோஜெனிக் டயட்டோட பேசிக் கான்செப்ட் என்னன்னு சொல்லிடுறேன். இதோட இப்போ நம்ம பாடியோட மெயின் எரிபொருள் ஃபியூவல் வந்து குளுக்கோஸ். நம்ம பாடியில் உள்ள எல்லா செல்ஸுக்கும் எனர்ஜி கொடுக்குறது குளுக்கோஸ் தான். குளுக்கோஸ் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும், கார்போஹைட்ரேட்லேருந்து வருது. அந்த கீட்டோஜெனிக் டயட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸை டிராஸ்டிக்காக குறைக்கிறது மூலமாக ஃபேட்லேருந்து எனர்ஜி கிடைக்கிற மாதிரி பாடியை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, கார்போஹைட்ரேட்டை ரொம்ப குறைச்சி. ஸோ ஃபேட்டோட பிரேக் டவுன் ப்ராடக்ட், ஃபேட்டை மெட்டபாலிசம் பிரேக் டவுன் பண்ணும்போது வர பை ப்ராடக்ட் தான் கீட்டோன்ஸ். அதனால தான் இந்த டயட்டுக்கு கீட்டோஜெனிக் டயட்டுன்னு பேர். முன்னாடி காலத்தில் முன்னாடி காலத்துலேருந்தே இருக்குது இந்த கீட்டோஜெனிக் டயட்டு. முன்னாடி வந்து நரம்பியல் நோய்கள், நாள்பட்ட வலிப்பு நோய்கள், தீராத வலிப்பு நோய்களுக்கு இந்த கீட்டோஜெனிக் டயட்டை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சமீப காலத்தில் டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது சமரைஸ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மேக்ரோ நியூட்ரியன்ட்னா என்ன, மைக்ரோ நியூட்ரியன்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஹோல் ஃபுட்னா என்ன, ரிஃபைன்டு ஃபுட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஹோல் ஃபுட்டு கரெக்ட் மேக்ரோ நியூட்ரியன் டிஸ்ட்ரிபியூஷனோட சாப்பிட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிடைச்சிரும். யூஸ்வலாக ரொம்ப சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறது ரொம்ப தேவைப்படாது. இதை தெரியாமல் ட்ரெண்டிங் டயட்ஸ் எதையாவது ஃபாலோ பண்ணால் நம்ம மேக்ஸில் கூட்டல் கழித்தல் படிக்காமல் அல்ஜிப்ரா படிக்கிற மாதிரி அப்படி பண்ணால் சில நேரம் காம்ப்ளிகேஷனுக்கு வழிவகுக்கலாம். இன்னொன்று என்னோடய அட்வைஸ் என்னென்னா, அட்வான்ஸ்டு டயட்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைஸ் எடுத்துக்கிட்டது நல்லது. ப்ரொஃபஷனல்னால் நான் மீன் பண்ணுறது டயட்டிஷியனோ, சுகரில் ஸ்பெஷலைஸ் பண்ணுற டாக்டர், டயபெட்டாலஜிஸ்ட் அந்த மாதிரி டாக்டராகவும் இருக்கலாம். So age of information and misinformation சொன்னேன். So how to avoid misinformation, misinformation avoid பண்ணுறது எப்படிங்கிறத கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்குறேன். ஒன்று, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டயட்ஸ், பிளான்ட்டே தொடக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் அனிமல்லேருந்து என்ன வந்தாலும் அதை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பிளான்ட்டே தொடாதவங்களுக்கு பேர் கார்னிவோர்னு சொல்லுவாங்க.
அனிமலை தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வீகன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எக்ஸ்ட்ரீம் டயட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து எல்லா சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்காது. அது மாதிரி சில பேர் ரா ஃபுட்டு சாப்பிட சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க, அதுவும் கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு ட்ரெண்டு. சில பேர் டீடாக்சிஃபிகேஷன் டீடாக்சிஃபிகேஷன் பேசுவாங்க. டீடாக்சிஃபிகேஷன் சொன்னாலே அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா சயின்டிஃபிக்காக டீடாக்சிஃபிகேஷன் ஒன்றுமே கிடையாது. Detoxification is pseudo scientific pseudo scientific term. அது மாதிரி சில பேர் ஹெர்பல் கியூர்ஸ் ப்ரொமோட் பண்ணுவாங்க. சுகருக்கு கேரளாவில் போனால் ஒரு டாக்டர் சீக்ரெட்டாக ஒரு மருந்து வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போனாலும் அதை நம்பாதீங்க. ஏன்னா டயபெட்டிஸ் பொறுத்தவரையில் எதுவும் சீக்ரெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. So I wish good luck to all the diabetic patients in their journey towards wholesome health and diabetic control. Thank you.